Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, 18 கீழ்கணக்கு நூல்கள் வந்து எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து திருக்குறள் வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து வந்து நாலடியார்லேருந்து அப்படியே பார்க்கலாம் வாங்க. நாலடியார் சமண முனிவர்கள் வந்து 400 பேர் வந்து பாடியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து வெண்பாக்களால் ஆன நூல். இது வந்து திருக்குறளோட கம்பேர் பண்ணி பாராட்ட பெறும் சிறப்புடையது. திருக்குறளை பற்றி என்னென்ன, சாரி நாலடியாரை பற்றி என்னென்ன இருக்குது? சமண முனிவர்கள் 400 பேர் பாடியிருக்காங்க. வெண்பாக்களை கொண்டது. திருக்குறளோட கம்பேர் பண்ணக்கூடிய சிறப்பு கொண்ட நூல் தான் நாலடியார். ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதனாலும், இப்போ ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, நாலுனா நாலடியார், இரண்டுனா வந்து திருக்குறள். சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது என்பதனாலும் என்ன சொல்லியிருக்காங்க? சொல்லாய்ந்த நாலடி நானூறு, இதெல்லாம் வந்து நாலடியாரை பற்றி பெருமையாக சொல்லியிருக்காங்க. நாலடி நானூறு நன்கு இனிது என்பதனாலும் பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில், பழகு தமிழ் சொல்லிரமை நாலிரண்டில், நாலிரண்டில்னு வந்தாலே 4 2, நாலுனா நாலடியார், ரெண்டுனா வந்து திருக்குறள் என்பதனாலும் இதன் பெருமையை வந்து அறியலாம். அப்போ நாலடியாரை எதோட கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க? திருக்குறளோட கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. திருக்குறளை போலவே நாலடியாரும் வந்து அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படிங்கிற 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நாலடியார் பாடல்களை வந்து பால், இயல் மற்றும் அதிகாரமாக வகுத்தவர் பதுமனார். எப்படி திருக்குறளில் இருக்கும் பால், இயல், அதிகாரம், குறள்னு இருக்கும், அதே மாதிரி நாலடியார் பாடலை பால், இயல், அதிகாரம் இந்த மாதிரி நமக்கு வகுத்து கொடுத்தவர் யாருன்னா பதுமனார். ஓகேங்களா? இவரே இதற்கு உரையும் எழுதியிருக்காரு. அப்போ பதுமனார் வந்து இந்த பால், இயல், அதிகாரம் அந்த மாதிரியும் வகுத்து கொடுத்துருக்காரு. உரை எழுதினவர் இவர் தான். ஓகேங்களா? இந்நூலை ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். நம்ம அந்த திருக்குறளுக்கு என்ன பார்த்தோம்? வீரமாமுனிவர் வந்து லத்தீனில் வந்து 1730 மொழிபெயர்த்தாருன்னு பார்த்தோம். இதை வந்து ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. இது எவ்வளோ எவ்வளோ பாடல்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அறத்துப்பால் வந்து 130, பொருட்பால் வந்து 260 பாடல்கள், காமத்துப்பால் வந்து 10 பாடல்கள். அப்போ அதிகாரம்னு பார்த்தோம்னா என்னது? இதில் வந்து 13 அதிகாரம். ஓகேங்களா? இதில் வந்து 26 அதிகாரம், இதில் வந்து ஒரு அதிகாரம், அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் இருக்கும். ஓகேங்களா? 13, 26, 1, அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அப்போ இதில் டோட்டலாக 400 பாடல்கள் ப்ளஸ் கடவுள் வாழ்த்து ஒரு பாடல் இருக்குது. இந்நூலோட வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தோன்னா நாலடி நானூறு வேளாண் வேதம், இதை குறித்து வச்சுக்கோங்க. நாலடியாரோட இன்னொரு பேர் என்னன்னா வேளாண் வேதம். ஓகேங்களா? நாலடியார் பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கடுத்து அப்படியே நான்மணிக்கடிகை பார்க்கலாம். நான்மணிக்கடிகை இந்நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோன்னா விளம்பிநாகனார். 4 சிறந்த கருத்துக்களை ஒவ்வொரு பாடலும் விளக்குகிறது. நான்மணிக்கடிகையில் என்ன இருக்குது? 4 சிறந்த கருத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு பாடலையும் அது வந்து விளக்குது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வீடு பேற்றினை அடைய ஒவ்வொருவரும் முயல வேண்டும் என்பது இந்நூலாசிரியர் கருத்து. விளம்பிநாகனார் என்ன சொல்றாருன்னா, வையம்னா வந்து உலகம், உலகத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து எதை அடையணும்? வீடு பேரினை அடைய ஒவ்வொருவரும் முயலணும் அப்படின்னு சொல்றதான் இந்த நூலாசிரியரோட கருத்து. விளம்பிநாகனார் என்ன சொல்றாரு? இந்த உலகத்துல எப்படிலாம் வாழணுமோ அந்த மாதிரி வாழ்ந்து லாஸ்ட்ல வீடு பேரை வந்து அடையிறதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதை அவர் சொல்லியிருக்காரு. இந்நூலில் கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து எவ்வளவு பாடல்கள் இருக்குது? 106 பாடல்கள் இருக்குது. கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து எவ்வளவு பாடல்கள்? 106 பாடல்கள்.
மதிமன்னு மாயவன் வாழ்முகம் ஒக்கும் என தொடங்கும் கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து பாடல் என்ன இருக்குது? மதிமன்னு மாயவன் வாழ்முதல் அப்படின்னு சொல்லி கடவுள் வாழ்த்து பாடல் இருக்குது. கடவுள் வாழ்த்து பாடலில் யார் வந்து புகழ்ந்து சொல்கிறாங்க? திருமாலை புகழ்ந்து சொல்றதால் இவர் வந்து எந்த மதத்தை சார்ந்தவர்? வைணவ மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி குறிக்கப்படுகிறது. இவருடைய இயற்பெயர் வந்து நாகனார். இவருடைய ஊர் பெயர் வந்து விளம்பி நாகனார். விளம்பி நாகனார் அப்படிங்கிறது வந்து விளம்பி ஊர் பெயர், நாகனார் வந்து இயற்பெயர். ஓகேங்களா? நான்மணிக்கடிகை முடிச்சாச்சு. அதுக்கடுத்து இன்னா 40. இன்னா 40 இதோட ஆசிரியர் யாரு? கபிலர். வாழ்க்கைக்கு துன்பம் தருபவை இவை இவை என கூறுகின்ற இந்நூல் கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து 41 பாடல்களை கொண்டுள்ளது. அதாவது இன்னா 40 அப்படின்னு பார்த்தோம்னா இன்னா இன்னா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்பம் கிடையாது, இன்னான் இருக்கு. இன்னான் இருக்கிறதுனால இது வந்து வாழ்க்கைக்கு இதெல்லாம் உங்களுக்கு வந்து என்னத்தை தரும், துன்பம் தர்றதெல்லாம் இது இது அப்படின்னு சொல்லி இந்த நூல் வந்து சொல்லுது. கடவுள் வாழ்த்தோட சேர்த்து எவ்வளோ பாடல்கள் இருக்குது? 41 பாடல்களை கொண்டுள்ளது. தொல்காப்பியர் கூறிய அம்மை என்ற வனப்பு முறையில் இந்நூல் அமைந்துள்ளது. இது முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தொல்காப்பியர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? அழகுக்கு வந்து அம்மை அப்படிங்கிற ஒரு முறையை வந்து சொல்லியிருப்பாங்க. வனப்புக்கு, வனப்புனா அழகுன்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு நிறைய மீனிங் கொடுத்துருப்பாங்க. அதில் தொல்காப்பியர் கூறிய அம்மை என்ற வனப்பு முறையை இந்த நூல் வந்து அமைத்துள்ளது. ஓகேங்களா? அதுதான் இன்னா 40. இனியவை 40ங்கிறது வந்து இதோட ஆசிரியர் வந்து பூதன் சேந்தனார். இந்நூலின் ஆசிரியர் வந்து மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதன் சேந்தனார். மதுரை தமிழாசிரியரோட மகன் தான் வந்து பூதன் சேந்தனார். ஓகேங்களா? இவருடைய தந்தையர் தான் வந்து மதுரை தமிழாசிரியர் பூதன். ஓகேங்களா? தமிழாசிரியர் பூதன் அவர் பேர். இவர் வாழ்ந்த நாடு பார்த்தோம்னா மதுரைங்கிறதுனால கண்டிப்பாக அது என்ன நாடு? பாண்டிய நாடு. இவர் சிவன், திருமால், நான்முகன் ஆகிய மூவரையும் பாடினார். இவர் வந்து 3 பேர்த்த பற்றியும் பாடியிருக்காரு. சிவனை பற்றியும் பாடியிருக்காரு, திருமாலை பற்றியும் பாடியிருக்காரு, நான்முகன் ஆகிய 3 பேரை பற்றியும் பாடியிருக்காரு. எனவே இவர் வந்து சர்வ சமய நோக்குடைய, எல்லா சமயங்களையும் மதிக்கக்கூடியவராக இருந்திருக்கலாம். அவங்கவுங்க பாடின கடவுள் வாழ்த்து பாடலை வச்சு அவங்க எந்த சமயத்தை சார்ந்தவராக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு தான். கடவுள் வாழ்த்துடன் சேர்ந்து 41 வெண்பாக்கள். எப்படி இன்னா 40ல் 41, அதே மாதிரி தான் இங்கேயும் 41. ஒவ்வொரு பாடலும் இனியவை 40ல் வந்து என்ன கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இனிய அறிவுரைகளை சொல்லும். அது வந்து எவையெல்லாம் துன்பம் தரும் சொல்றது வந்து இன்னா 40. இந்நூல் கடவுள் வாழ்த்து நீங்களாக 40, அதான் கடவுள் வாழ்த்து இல்லைன்னா 40 பாடல்கள். இந்நூலின் 8வது பாடல் ஊரும் களிமா உரனுடைமை என தொடங்கும் மட்டுமே பஃறொடை வெண்பாவாகும். ஏனைய அனைத்தும் இன்னிசை வெண்பாவினால் ஆக்கப்பட்டுள்ளது. இது வந்து அவ்வளோக்கா முக்கியம் இல்லை, இருந்தாலும் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் டோட்டலாக வந்து 40 செயல் இருக்குதா? அதில் வந்து 8th பாடல் வந்து எப்படி ஆரம்பிக்குமா? ஊரும் களிமா உரனுடைமை, ஊரும் களிமா உரனுடைமை என தொடங்கும் ஒரே ஒரு பாடல் மட்டும் என்ன வெண்பாவான்? பஃறொடை வெண்பா. மீதி வந்து 39 இது இருக்குதுல்ல, அது எல்லாமே என்னன்னு சொல்கிறாங்க? இன்னிசை வெண்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பஃறொடை வெண்பா வந்து அந்த 8வது அதிகாரத்தை 8வது பாடலில் உள்ள அந்த ஒரு பாடல் மட்டும்தான் பஃறொடை, மீதி எல்லாமே வந்து இன்னிசை வெண்பாவினால் ஆனப்பட்டுள்ளது.
அதே மாதிரி இந்நூலின் பாடல் 1, 3, 4, 5 ஆகியவை மட்டுமே 4 இனிய கருத்துக்களை, அதாவது இந்நூலின் பாடல் வந்து மொத்தம் 40 இருக்குல்ல, முதல் பாடல், மூணாவது பாடல், நாலாவது பாடல், ஐந்தாவது பாடல், இது மட்டுமே என்ன இருக்குமா, 4 இனிய கருத்துக்களை எடுத்து சொல்லும். மீதி எல்லாமே எத்தனை கருத்தை மட்டும்தான் இனிய பொருட்களை சொல்லும்? 3 இனிய பொருட்களை மட்டும்தான் சொல்லுமா. 1, 3, 4, 5 மட்டும் 4 இனிய பொருட்களை சொல்லும். மீதி எல்லாமே வந்து 3 இனிய கருத்துக்களை மட்டும்தான் சொல்லுமா. இந்நூலின் கடவுள் வாழ்த்தில் ஆனைமுகனை போற்றும் வரிகள் அமைந்துள்ளதால் கடவுள் வாழ்த்து பாடல் மட்டுமே பிற்சேர்க்கையாக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இந்நூலோட கடவுள் வாழ்த்துல வந்து யாரை பற்றி சொல்லியிருக்காங்க? ஆனைமுகனை பற்றி பாடியிருக்கிறதுனால கடவுள் வாழ்த்து பாடல் மட்டும் லாஸ்ட்ல வந்து சேர்த்திருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதுவும் வந்து ஒரு கணிப்பு தான். இதுவும் வந்து எக்ஸாக்டாக கிடையாது, எல்லாமே வந்து ஒரு கணிப்பு தான்.